வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளை, எப்படி இருக்கீங்க? ஸோ பார்வதி வெளியேற்றப்பட்டதாக நிறைய சேனல்கள்ல டாபிக்ஸ் போயிட்டு இருக்கு. பட் எதுக்காக அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள், ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் அப்படிங்கிற மாதிரி தான் சில விஷயங்களை சொல்றாங்க. பட் அந்த அன்ஃபேர் எவிக்ஷனை பண்ணி அவங்கள சீக்ரெட் ரூம்ல போட போறாங்க. சீக்ரெட் ரூம்ல போட்டா ஓ இது தெரிக்கும், ஒரு மூணு நாள் கழிச்சு திரும்பவும் அவங்கள உள்ள இறக்கி அவங்க ஆட்டத்தை ஆட போறாங்க, அவங்க வெளியில இருந்து மற்றவங்களெல்லாம் பார்க்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் பண்ண உள்ள இருந்தே அப்படிதானே பண்ணிட்டு இருக்காங்க அவங்க, அது வேற வெளியில வேற வரணுமா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பட் ஓட்டிங்ல மூணேகால் லட்சம் ஓட்டை தாண்டி போயிட்டு இருக்காரு Vinoth. ரெண்டாவது இடத்துல பார்வதி இருக்காங்க, ஒரு லட்சத்தி முப்பத்தி மூவாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் கீழே ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்துல Kamrudin, ஆஹ் கலையரசன் நாலாவது இடத்துக்கு வந்துட்டாரு, அவர் ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் ஓட்டுன்னு நினைக்கிறேன். இவங்க அரோரா கடைசியில இருக்காங்க, அன்அபிஷியல் ஓட்டிங்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் ஓட்டு சம்திங் இருக்காங்க. இதுல என்ன சீக்கிரம் அப்படின்னா, அரோராவா கலையரசனா அப்படின்னா இப்ப அரோரா வெளியே அமைச்சிருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி சில தகவல்கள் வருது. ஸோ அதை பத்தி விரிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதாவது அதிரடியாக வந்து பார்வதி வெளியேற்றப்பட்டதாகவும் அது ஒரு Shocking கா இருக்கட்டும், அப்போ டிஆர்பி எகிரும், ஒரு ரெண்டு நாள் கழிச்சு சீக்கிரட் ரூம்ல வச்சு அவங்கள அமுச்சு விட்டுறலாம் திரும்ப அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் சொல்றாங்க. அப்படி ஒரு நிகழ்வு இருந்தால் யாரையுமே வெளியேற்ற வெளியேற்ற மாதிரி கணக்கே வருது. அடுத்த வாரம் வந்து டபுள் எவிக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பண்றாங்க. இப்போ நீங்க இன்னைக்கு ஒரு அஞ்சு ஆறு பேர் உள்ள போறாங்க, நாளைக்கு நாளைக்கு ஐந்தாறு பேர் உள்ள போறாங்க. அதுல இருந்து யாரையுமே வெளியேற்றாம அடுத்த வாரம் வந்து இங்க இருக்கிறதுல ஒரு ஆள் நாமினேஷன் போட்டு ஒரு ரெண்டு பேரை வெளியேற்றிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் இருக்கிறதாகும். அதனால பார்வதி சீக்கிரட் ரூம்ல வச்சு நீங்க ஞாயிற்றுக்கிழமை நைட் ஞாயிற்றுக்கிழமை நைட் அமிச்சாங்கன்னா திரும்ப திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை திரும்ப அவங்களை உள்ள கூப்பிட்டுலாம், அப்போ வந்து வச்சு செய்வாங்க அவங்க அப்படிங்கிற மாதிரி சில கால்குலேஷன் போடுறதாகும். அதனால பார்வதியை மட்டும் வெளியேற்றிட்டு மீதி எல்லாரும் உள்ளவே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சில தகவல்கள் வருது. ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா நோ எவிக்ஷன் தான் அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. பார்வதியை வெளியேற்றினால் நிச்சயமா வந்து அவங்கள சீக்கிரட் ரூம்ல தான் வைப்பாங்க, இதுல பண்ண மாட்டாங்க, அது பேர் என்ன, வெளியில அனுப்ப மாட்டாங்க. ஸோ இப்படி ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. அது எந்த எந்த என்ன காரணம் அப்படிங்கிறது தெரியாது. ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம். பார்வதி அந்த மாதிரி வெளியேற்றினால் என்ன நடக்கும் அப்படிங்கிறதும் தெரியும். என்னடா அது அநியாயமா இருக்கு அப்படிங்கிறீங்களா? பார்வதி வெளியேறினால் பார்வதி பிடிக்காதவங்களுக்கு கூட பிடிக்காது, ஏன்னா அவங்களுக்கு ஓரளவுக்கு ஓட்டு இருக்கு, கண்டென்ட் கொடுக்குறாங்க, அவங்களே வெளியேற்றணும், அப்படி என்ன அவசியம் அப்படின்ற மாதிரி சில கேள்விகள் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் பிக் பாஸ் டீம் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, வைல்ட் கார்டு அஞ்சு பேர் ஆறு பேர் உள்ள போறாங்க, பார்வதியை வெளியேற்றணும். அப்பா அப்ப உள்ள எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது. ஒரு ரெண்டு நாள் கழிச்சு திரும்பி பார்வதி உள்ள அமிச்சா அந்த வைல்ட் கார்டு போனாங்களே அவங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிரும், இவங்களை வந்து திட்டலாமா வேணாமா, ஏன்னா இவங்க வேற வெளில போய் பார்த்துட்டு வந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஆகும் இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து அதாவது இவங்க பார்வதி வெளியேற்றினா மீதி இருக்கிறவங்களாம் அவங்க அடிச்சுட்டு இருப்பாங்க. புரியுதா அவங்களுக்கு? ரெண்டு நாளைக்கு யாரு திவாகர், Kani இவங்கெல்லாம் அடிச்சுட்டு இருப்பாங்க. ஒரு ரெண்டு நாள் கழிச்சு, ஒரு நாள் கழிச்சு, ரெண்டு நாள் கழிச்சு பார்வதி திரும்ப உள்ள விட்டா அவங்களுக்கு ஒரு பயம் வந்துடும், ஐயோ பார்வதி அடிக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி ஆயிடும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு திங்கிங்ல இருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி சில செய்திகள் வருதுங்க. ஆனா அதுல இருக்கிற உண்மைத்தன்மை நமக்கு தெரியாது. பட் கலையரசன் வந்து ஓட்டிங்ல கீழே இருந்தார் அன்அபிஷியல், இப்ப அபிஷியல்ல இதுல நாலாவது இடத்துக்கு போயிருக்காரு. இது என்ன அநியாயமா இருக்குங்கிறீங்களா? ஆமாங்க, அரோரா வந்து ரெண்டாவது இடத்துல இருந்து அஞ்சாவது இடத்துக்கு வந்திருக்காங்கன்னா பாருங்களேன். ஸோ இதனுடைய விஷயம் என்ன அப்படின்னா, அரோராவை வெளியே அனுப்ப போறாங்களா அப்படிங்கிற ஒரு தகவல். அரோரா அல்லது கலையரசன் ரெண்டு பேர்ல ஒருத்தர் தான். ஆனா நடுவில் வந்து பார்வதி வேற, பார்வதி வெளில அனுப்பிச்சா கூட பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி கொண்டு போறாங்க. பட் ஒருவேளை பார்வதி வெளியேற்றப்பட்டால் என்ன நடக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லித்தான் ஆக வேண்டும். ஆனால் அப்படி ஒரு அப்படி ஒரு விஷயத்தை செய்யறாங்க அப்படின்னா ஓட்டிங் அடிப்படையில இருக்காது அப்படிங்கிற ஒரு விஷயமும் சொல்லப்படுதுங்க. நான் கூட ஒரு போஸ்ட் போட்டேன் நான் நேற்று, மறந்தே மறந்தே போகுதுங்க. ஒரு போஸ்ட் போடலாம்னு நினைச்சேன், ஆனா போடல போட்டிருக்கு. ஓகே, யார் வெளியேற்றப்பட வேண்டும் அப்படின்னா போட்டிருக்கேனே, இல்ல போடல. ம் போடலாம் மனசுக்குள்ள இருக்கு, நான் போடுறது மறந்துடுறோம். ஓகே, ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நிறைய அனலைஸ் பண்ணி பண்றாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம். பார்வதியை வெளியேற்றினால் மக்களும் வந்து திட்ட ஆரம்பிச்சாங்க, பேசப்படும் பொருளா மாறும், ஸோ டிஆர்பி எகிரும், ரெண்டு நாள் கழிச்சு திரும்ப அமிச்சிடலாமா அப்படிங்கிற மாதிரி கூட தகவல் இருக்கு. இப்போ ஆதிரை எப்படி வெளியில இருக்காங்களோ ஆதிரையே வந்து நாற்பத்தொன்பது நாள் உள்ள அனுப்ப போறாங்க அப்படிங்கிற தகவல் தான் நமக்கு இருக்குங்க. ஆனால் பார்வதியை வந்து அந்த மாதிரிலாம் விட மாட்டாங்க. ஏன்னா பார்வதி இல்லைன்னா அங்க கண்டென்ட்டே கிடையாது, இந்த சீசனே கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் சில தகவல் இருக்கு. ஏன்னா அதாவது பார்வதி பிடிக்காதவங்களும் ஏங்க அவங்க இல்லைன்னா அங்க கண்டென்ட்டே கிடையாதுங்க, அது எப்படிங்க அப்படிங்கிற மாதிரி தான் சில அது அதுதான் Shocking னு சொல்றது. ஒரு விஷயத்த கொண்டு வந்து அதை இப்போ ஐயோ பார்வதியே வெளில போயிட்டாங்களா, என்னங்க இவ்வளவு நல்லா விளையாடுறவங்கள வெளில அமிச்சு பிக் பாஸ் டீம் என்னங்க பண்ண போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா? அந்த கேள்வியை அவங்க டிஆர்பியா கன்வெர்ட் பண்றாங்க. அவ்வளவுதான் சிம்பிள். நீங்க மக்களுக்கெல்லாம் என்ன ஒரு உண்மை தெரியாங்க, அவ்வளவு பாவம் அந்த கத்து கத்து கத்திட்டு இருந்தது அந்த பொண்ணு, அந்த பொண்ணை போய் வெளில அமிச்சாங்க பாருங்களேன். அது இருக்கலாம்ல, சும்மா உட்காந்துருக்கிறதுல நாலு பேர் அனுப்பலாம்ல, ஏன் இப்படி பண்றாங்க பிக் பாஸ் அப்படின்னு நீங்க புலம்புவீங்க இல்லையா? அதுதான் உங்களுக்கு பிசினஸ் கன்வர்ஷன், புரியுதா உங்களுக்கு? அதுதான் மேட்ரு. ஸோ இதை வச்சு நிறைய ஒரு மாதிரி ஒரு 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 வாரத்துக்கு ஓட்டும். அதுக்குள்ள வைல்ட் கார்டு போய் அவங்க அவங்கள அங்க அடிக்க ஆரம்பிப்பாங்க. ரெண்டு நாள் கழிச்சு திருப்பி பார்வதி உள்ள அமிச்சா என்ன ஆகும்? ஆஹா மறுபடியும் வந்துட்டாடா பக்தகாளி அப்படிங்கிற மாதிரி இறங்கி அடிப்பாங்க இல்லையா? நிஜம்தானே. பார்வதி உள்ள இருந்தா ஏதாவது ஒண்ணு புலம்பிட்டே இருக்காங்க. ரெண்டு ஒரு மூணு நாள் ஆற போடுவாங்க, ஆற போட்டு அப்புறம் அனுப்பலாம் திருப்பி அப்படிங்கிற மாதிரி. ஆனா மூணு நாள் அவங்க வெளியில இருப்பாங்களா அப்படிங்கிற அந்த மாதிரி பேசாமலே இருக்க முடியாது. ஒரு நாள் ரெண்டு நாளா பரவாயில்ல, ஐயோ பிக் பாஸ் நான் தனியாலாம் இருக்க முடியாது, என்ன உள்ள விட்டுருங்க அப்படிம்பாங்க அவங்களே. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குமா அப்படின்னு ஒரு சில சந்தேகங்கள் ஏற்பட்டிருக்குங்க. சந்தேகத்தின் அடிப்படையில இதை பார்க்க வேண்டியிருக்கு. பிக் பாஸ் டீம் வந்து கலையரசனை அனுப்புவதற்கு தான் பிளான் பண்றாங்க, கலையரசன் அனுப்பிச்சிடலாம். ஆனா ஒரு சிலர் என்ன சொல்றாங்க, இல்ல இல்லைங்க அரோராவை அனுப்பிச்சிடலான் இருக்காங்க அப்படின்னு. இல்லைங்க, இவங்களெல்லாம் யாரையுமே அனுப்ப போறது இல்லை, பார்வதியை வெளியே அனுப்பி ஒரு ட்ரையல் பார்க்க போறாங்க. ஏன்னா பார்வதி வெளில அனுப்பிச்சா மக்கள் எப்படி ரியாக்ட் பண்றாங்கன்னு பார்த்துட்டு சீக்கிரட் ரூம்ல வச்சு அடுத்த நாள் வந்து அவங்களை அனுப்ப போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல Vinoth உக்கெல்லாம் வந்து ஒர்த்தே கிடையாதுங்க.
ஒருத்தே கிடையாது. அவர் அவர் மூணே கால் லட்சம் ஓட்டு வாங்குறாரு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் ஒரு விஷயம் சொல்றேன். அந்த என் மனவானில்னு ஒரு பாட்டு இருக்குல்ல Vikram ஓடது, அந்த பாட்டு அவ்வளோ அருமையா பாடுறாருங்க. அதாவது நீங்க இந்த பாட்டு இவங்க தான் பாட முடியும், அவங்க தான் பாட முடியும், நம்ம ஒரு கால்குலேஷன் வச்சிருப்போம் இல்லையா? அதை தாண்டி அவருடைய பாடல்கள் வந்து அவ்வளவு மனசை கவர்ந்துருக்குங்க. அவருக்கு அவ்வளவு திறமைகள் இருக்கு, புரியுதுங்களா? அவர் கானா பாட்டு மட்டும்தான் பாடுவாருன்னு இல்லைங்க, எந்த மாதிரியான பாடலும் அருமையா பாடுறாரு. ஸோ அந்த ஒரு திறமை மக்கள்கிட்ட வந்து ரீச் ஆயிருக்கு. இத்தனை நாள் கிட்டத்தட்ட இருபது இருபத்தோரு வருஷமா பட்ட கஷ்டம், யார் கானா Vinoth அவர்கள் பட்ட கஷ்டம் வந்து இன்னைக்கு அவருக்கு கன்வெர்ட் ஆகுது. இவர் சொன்னார் இல்லையா, ரெண்டு வருஷம் ப்ராப்ளம், மூணு வருஷம் ப்ராப்ளம்னே கூட வச்சுங்க. யாரு நம்ம இவரு, இந்த ஆள் பேர் என்ன, தர்பீஸ். அவர் சொல் Vinoth சொல்ற மாதிரி தான் சொல்லணும், தர்பீஸ் சொல்றாரு இல்லையா, அது கிடையவே கிடையாது. Vinoth மாதிரி ஆட்கள் தானா வருவாங்க. நான் கூட அடிக்கடி சொல்லுவேன், திவாகர் இந்த மாதிரி கத்திக்கிட்டே இருந்து பார்வதி கூடவே இருந்தாருன்னா அவர் காலி அப்படின்னு. ஒரு வாரம் வெளியில வந்தாரு, இப்ப திரும்பவும் உள்ள போயிட்டாரு. அவரு நே நேத்து முதல் நாள்லாம் கத்திக்கிட்டே இருக்காரு பாத்தீங்களா, அது வந்து நெகட்டிவா அமையும். அது என்னதான் அவர் குரூப்பிசத்தை வந்து எக்ஸ்போஸ் பண்றாரு அப்படின்னாலுமே சில விஷயங்கள் வந்து அவருக்கு நெகட்டிவா அமையும். ஏன்னா இந்த சும்மா கத்திட்டு இருக்கான், அதுல உண்மைத்தன்மை இல்லை அப்படின்னு. வினோதே முந்தா நாள் கத்துனதுக்கு நான் சத்தம் போட்டேன், இந்த ஆள் என்ன அப்படி பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. சோ இந்த அடிப்படை விஷயத்த நீங்க பிக் பாஸ்ல புரிஞ்சுக்கணுங்க. நீங்க கத்தலாம், சண்டை போடலாம், கண்டென்ட் கொடுக்கலாம், ஆனால் அடுத்த நிமிஷம் நீங்க வந்து அமைதியாயிட்டு நீங்க வேற ஏதாவது பண்ணிட்டு இருக்கணும். ஆரிக்கு வந்து அது சூப்பரா அமைஞ்சது. ஆரியோட ஒரு எயிட்டி பர்சன்ட் அசீம் பண்ணாரு, அது இன்னும் சக்சஸ் ஆச்சு. ஏன்னா வில்லன் கம் ஹீரோ ரோல் மாதிரி பண்ணாரு. அவர் வந்து ஒன்லி ஹீரோ ரோல் இவர் ஆரி. ஸோ இந்த மாதிரி அந்த பேட்டர்னை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா செமாடி அடிக்கலாம். அந்த புரிதல் இல்லை அப்படின்னா நீங்க ஜெயிக்கிறது கஷ்டம், புரியுதுங்களா? ஆரி மாதிரி இவர் அசீம் மாதிரி பண்றதுன்னு Kamrudin பண்ணிட்டு இருக்காரு, ஆரி மாதிரி பண்றதுன்னு Sabari பண்றாரு நினைக்கிறேன், அவர் முத்துக்குமரன் மாதிரி பண்றாருன்னு சொல்றாங்க. யாரையாவது காப்பி அடிச்சு பண்ணீங்க அப்படின்னா நீங்க ஜெயிக்கவே முடியாது. பிக் பாஸை பொறுத்தவரைக்கும் நீங்க ஜெயிக்கிறது ரொம்ப கடினம், அதுதான் நான் சொல்றேன். ஸோ இந்த புரிதலே இல்லாம நீங்க விளையாடிட்டு இருந்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் கடைசி வரைக்கும் உங்களுக்கு புரியவே புரியாது. இப்போ நீங்க பார்வதி பண்றாங்க இல்லையா, பார்வதியும் ஒரு நெகட்டிவ் ரோலை பண்ணி அதுக்கப்புறம் பாசிட்டிவா அழுது கிழுது வந்து நம்ம பாசிட்டிவா மாத்திக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க ஒரு எட்டு வாரம் போனதுக்கு அப்புறம். பட் எட்டு வாரம் போனதுக்கு அப்புறம் அவங்க அந்த ரோல்ல கொஞ்சமா இருக்கணும், அப்புறம் திருப்பி வந்து இப்போ இதுவான இப்போ அர்ச்சனா பண்ணாங்க இல்லையா, அந்த மாதிரி கத்தி கத்தி வந்து ஒரு இதை பண்ண வேண்டியது, அப்புறம் திருப்பி சமாதானம் ஆக வேண்டியது. நான் சாரி கேட்க மாட்டேன், it's not sorry game அப்படின்னு சொன்ன பார்வதி டக்குன்னு போய் சாரி கேட்கறாங்க. எத்தனை மூணு நாலு தடவை பண்ணி பண்ணிட்டாங்க. ஸோ அந்த சாரி கேமும் இங்கே வேலைக்கு ஆகாதுங்க. பட் ஆனால் என்ன மாதிரியான விஷயங்கள் ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னா, நீங்க ஒரு விஷயத்துல உறுதியா இருக்கலாம், உறுதியா இருந்துருங்க, அவ்வளவுதான். அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க போய் சாரி கேளுங்க, என்னென்ன பண்ணுங்க. அந்த அது அந்த பேட்டர்ன் தான் ரொம்ப முக்கியம். அது அந்த புரிதலே இல்லாம விளையாடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. பட் பார்வதி மாதிரியான ஆட்களுக்கு அவங்க ஒருவேளை வெளியேற்றப்பட்டால் பேசப்படும் பொருளாகுங்கிற ஒரே காரணத்துக்காக பிக் பாஸ் டீம் பண்றாங்களோங்கிற சந்தேகம் இருக்கிறது. ஆனா என்னோட சாய்ஸ் வெளியேற்றப்பட வேண்டியது வந்து அரோரா அண்ட் கலையரசன், யாரோ ஒருத்தர் தான். பார்ப்போம். Thank you guys, thank you all and bye to.